ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். வழுக்க தலையில் முடி வளர நீங்கள் இந்த நாலு டிப்ஸை ட்ரை பண்ணால் கட்டாயம் உங்கள் வழுக்க தலையில் முடி வளரும். சிலருக்கு முன் நெற்றியில் முடி வந்து ரொம்ப குட்டி உதிர்ந்து முன் நெத்தி வந்து ஏறி இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கும் வழுக்க தலையில் முடி வளர்கிறதுக்கும் உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கும் நான் சொல்கிற இந்த நாலு வழிகளை நீங்கள் பின்பற்றலாம். முடி கொட்டுறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. முதலாவதா சிலருக்கு பரம்பரையாவே வழுக்க தலை இருக்கும். அப்பாவுக்கு வழுக்க தலைனா பிள்ளைக்கும் வழுக்க தலையா இருக்கிறது. அதே மாதிரி சிலருக்கு முன்னெற்றியில முடி கொட்டியிருந்தா அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் முன் நெற்றியில முடி கொட்டுறது. இது வந்து முதல் ரீசன். ரெண்டாவது வந்து நம்ம வந்து பாடி வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கிறதுனால முடி கொட்டும், ஸ்ட்ரெஸ்னால முடி கொட்டும், தூக்கம் இல்லாததுனால முடி கொட்டும், நம்ம தண்ணி நிறைய எடுத்துக்கலனா கூட முடி கொட்டும். அதே மாதிரி ரொம்ப டஸ்ட்டு உள்ள இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஒரு காரணத்தினாலையும் முடி கொட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம இப்பெல்லாம் யூஸ் பண்ற கெமிக்கல் ஷாம்பு சிலருக்கு அதுவுமே ஒரு பெரிய ரீசன் வந்து முடி கொட்டி வழுக்கையாகிறதுக்கு காரணம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரெகுலரா இப்போ உள்ள கால சூழ்நிலைங்கிறதுனால இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாவே இருக்கு. இதை எப்படி நம்ம சரி பண்றதுன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பெல்லாம் சிறு வயசுலேயே ஒரு முப்பது வயசுலேயே வந்து வழுக்க தலை பிரச்சனை, இளநரை பிரச்சனைன்னு சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா தலை ஃபுல்லாக வெள்ளை முடி, சொட்டை தலை, இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களையே பார்க்குறப்ப வயசு பையங்கள்லாம் ரொம்ப இந்த மாதிரி விஷயத்தினால சிரமப்படுறாங்க. இதெல்லாம் சரி பண்ணி நல்லா ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலில் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை எடுத்துக்கணும். அதோட நான் சொல்கிற இந்த நாலு விஷயத்தை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு முறை வாரத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. உங்கள் முடி கொட்டுறது குறைஞ்சு நல்ல வந்து புது முடி வளர்ந்து வழுக்கை மறைகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நீங்கள் நான் சொன்ன இந்த நாலு முறை மட்டும் பின்பற்றிட்டு எனக்கு முடி வளரலைன்னு சொல்லக்கூடாது. நம்ம தண்ணி நிறைய குடிக்கணும், நல்லா ஆரோக்கியமான ஃபுட் சாப்பிடணும், முடி வளர்ச்சிக்கு என்னென்னலாம் வைட்டமின்ஸ் தேவையோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும், அதுக்கு என்னென்ன காய்கறிகள் சாப்பிடணும் அதெல்லாம் நம்ம சர்ச் பண்ணி அந்த மாதிரி முடிக்குன்னு செலக்ட் பண்ணி நீங்கள் சாப்பிடணும். அப்பதான் உங்கள் முடியோட பிரச்சனை வந்து சரியாகும். நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சால் மட்டும் முடி வளருமாங்கிறது கிடையாது. நம்ம உள் மனசுலையும் முடி வளரணும் வளரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து வழுக்க தலையில முடி வளர்றதுக்கு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையாக பறித்து நல்லா அரைச்சி நீங்கள் தலை குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் உங்கள் தலையில் அந்த பேஸ்ட்டை வந்து தடவி மாஸ்க் மாதிரி ஹேர் மாஸ்க் மாதிரி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் உங்கள் தலையை ஹேர் வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம தலையில் பேன், பூச்சி, பொடுகு, இந்த மாதிரி நிறைய கிருமிகள்லாம் இருந்தால் அதெல்லாம் இந்த வேப்ப இலையோட சாறு வந்து அழிச்சிரும். உங்கள் முடி வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி புதிய முடி வளரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு லாங் ஹேர் வேணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுமே இந்த வேப்ப இலையை வந்து நீங்கள் ஹேர் மாஸ்க் மாதிரி போட்டு குளிக்கிறதுனால முடி நல்லா லாங்காக வளரும். ரெண்டாவது, நீங்கள் வேப்பிலையை ஒரு கைப்பிடி பறித்து உங்களுக்கு அரைக்கலாம் டைம் இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை லிட்டர் தண்ணியில் அந்த வேப்பிலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் தலைக்கு வந்து ஷாம்பு போட்டு குளிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக அந்த தண்ணியை வச்சு உங்கள் ஹெட்டை நல்லா மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வழுக்க தலையில் முடி வளரும். சிலருக்கு வந்து தலையில் ஒரு மாதிரி திட்டு திட்டா ஒரு மாதிரி முடி இல்லாமல் வட்டம் வட்டமாக, அது பூச்சி வட்டுன்னு கூட ஒன்று சொல்லுவாங்க. தலையில் வந்து முடி இல்லாமல் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த பூச்சி வெட்டை வந்து இந்த வேப்பலை தேய்ச்சி குளிக்கிறதுனால சரியாகும். அதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் அந்த இடத்துலையுமே உங்களுக்கு முடி நல்லா வளரும். ரெண்டாவதா நீங்கள் வெங்காயச்சாறு பயன்படுத்தலாம். நீங்கள் வெங்காயம் எடுக்கிறப்ப சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. ஹேருக்குங்கிறப்ப நம்ம மருத்துவத்துக்குன்னு யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி அந்த சாறு எடுத்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி இருந்தால் அதில் போட்டுட்டு நீங்கள் உங்கள் ஹெட் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஜஸ்ட் நீங்கள் தை நம்ம க எண்ணெய் கையில் தேய்ப்போம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் ஊற்றி உங்கள் தலை ஃபுல்லாக நல்லா முனி முடி அடி மண்டையிலலாம் நல்லா படுற மாதிரி தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் உங்கள் ஹேரை வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு மூணு முறையாவது நீங்கள் கட்டாயம் செய்யலாம். அது மாதிரி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வழுக்க தலையில் முடி வந்து வளர ஆரம்பிக்கும், புது முடி நல்லா வளரும். அதே மாதிரி முடி கொட்டுறவங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும், நல்ல முடி லாங்காக வளரும், நல்ல கருமையாக. நம்ம வெங்காயத்தை தேய்க்கிறதுனால நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும், நல்ல கூலிங்காக இருக்கும். ஆனால் சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாம், ஏன்னா வெங்காயம் வந்து ரொம்ப கூலிங். ஸோ நீங்கள் இதை மட்டும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணால் நல்ல முடி வளர்ச்சியை பார்க்கலாம். மூணாவதாக வெந்தயம். நீங்கள் வந்து வழுக்க தலையில் முடி வளரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை நீங்கள் முதல் நாள் இரவுலையே ஊற வச்சு மறுநாள் காலையில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை உங்கள் தலையில் ஹேர் மாஸ்க் மாதிரி போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். இதையும் நீங்கள் வாரத்துக்கு இருமுறை செஞ்சால் உங்கள் வழுக்கை தலையில் புடி புது முடி வந்து வளரும். ரெண்டாவது, நீங்கள் வெந்தயத்தை நல்லா ஊற வச்சுட்டு அதை முளைக்கட்டை வச்சு நல்லா முளைச்சதுக்கு அப்புறம் அதை நீங்கள் உங்களோட தேங்காய் எண்ணெயில் முளைக்கட்டிய வெந்தயத்தை போட்டுட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் அதுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் தெரியும். நாலாவதாக கருஞ்சீரகம். நீங்கள் கருஞ்சீரகத்தை நல்லா வந்து எண்ணெயில் காய்ச்சியும் நீங்கள் ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை கருஞ்சீரகத்தை ஊற வச்சுட்டு அந்த கருஞ்சீரகத்தை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக உங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். இது ரெண்டு வகையில் நீங்கள் செய்யும்போது உங்களோட வழுக்க தலையில் புது முடி வளரும், முடி உதிர்வு வந்து குறையும், முடி நல்லா வளரும், கருமையாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது வந்து கருஞ்சீரகத்தை தேங்காய் எண்ணெயில் நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை ஆற வச்சு வடிகட்டிட்டு நீங்கள் கருஞ்சீரக எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனாலையும் உங்களோட வழுக்கை தலையில் புது முடி வளரும். உங்களுக்கு முடி நல்லா லென்த்தாக வளரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கருஞ்சீரகத்தை நீங்கள் கண் கட்டாயம் பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவில் வழுக்கை தலையில் புது முடி வளர்கிறதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுகளை பற்றி பார்த்தோம். நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும். நல்லா வந்து ஹேரை வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு சீயக்காய், நல்லெண்ணெய் வச்சு குளிக்கணும், விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தேங்காய் எண்ணெய் வந்து அதிகமாக பயன்படுத்தணும். இது கூட நீங்கள் மருதாணி, செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய் இது மாதிரி பொருளை வந்து சேர்த்து நீங்கள் வாரத்துக்கு இருமுறையில் மூன்று முறை நீங்கள் தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி நான் சொன்ன பொருள்களை வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் நீங்கள் ஷாம்புக்கு வலுது யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வழுக்கை தலை பிரச்சனை வந்து இல்லாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம நினைப்போம் ஷாம்பு இருக்குது தேய்ச்சோம் குளித்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. வாரத்தில் உங்களுக்கு இதை வந்து நான் சொன்ன பொருள்களை வந்து நீங்கள் அரைச்சி ஊற வச்சு இப்படியெல்லாம் செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் எந்த ஒரு இலையாக இருந்தாலுமே அதை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணி எடுத்து உங்கள் தலையில் மசாஜ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணால் கூட ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பர்சனலான ஒரு சில ஹைஜீனாக இருக்கணும்னா நம்ம தலகாணி உரையை அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இல்லை ஒரு வாட்டி, முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நம்ம தலவாணி உரையை வந்து தே நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ண கற்றுக்கணும். சீப்பும் அதே மாதிரி தான், வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாக வச்சு நீங்கள் தலை சீவுற சீப்பை கண்டிப்பாக சோப்பு போட்டு நல்லா ப்ரஷ் போட்டு கழுவி சுத்தம் பண்ணணும். அடுத்தவங்க ஷி யூஸ் பண்ணுற சீப்பை நீங்கள் வந்து கட்டாயம் யூஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்குன்னு தனி சீப்பு வச்சுக்கணும். அதே மாதிரி நமக்குன்னு எண்ணெயெல்லாம் நம்ம தயாரிக்கிறோம்னா அதை நமக்குன்னு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு நம்ம கையோட நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அது ஒரு நம்ம நமக்குன்னு ஒரு சொந்தமாக தயாரித்து வச்சுருக்கோன்ற அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி இந்த விஷயம் நீங்கள் யூஸ் பண்ணுற உங்களோட ஹேருக்கு உள்ள ஒரு டவலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணக்கூடாது. இதெல்லாமே வந்து ஒரு பர்சனலாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அதே மாதிரி ஒரு சிலர் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தலையை சொறிவாங்க, தலையை தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயமும் முதல்ல தப்பு. நீங்கள் உங்கள் நெகத்தில் இருக்க நெகத்தை நல்லா சுத்தமாக வச்சுக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சிலருக்கு நெகத்தில் அழுக்கோட இருக்கும், அதோட தலையில் சொ சொறியிறப்ப அந்த நம்ம நெகத்தில் உள்ள அழுக்கு எல்லாமே போய் நம்ம தலையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடும். அதே மாதிரி தலையை வந்து சிலர் வந்து நல்லா சுத்தமாக, அதாவது பறக்காம முடி இருக்கணும் அப்படின்னு தேய்ச்சி தேய்ச்சி கொடுப்பாங்க. ஸோ சம்டைம்ஸ் நம்ம ஒரு செல்ஃபில் கையை வச்சிருப்போம், இல்லை ஒரு மாடி படிக்கட்டில் நடந்து வரப்போ மாடிப்படியில் கையை வச்சிருப்போம். அந்த மாதிரி நம்ம கையில் ஏதோ ஒரு வகையில் அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கோட நம்ம தலையில தேய்க்கிறப்ப அந்த த நம்ம கையில் உள்ள அழுக்கு தலையில படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீப்பு வச்சு நீங்கள் உங்கள் தலையில சீவிக்கங்க, கை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி அடிக்கடி நீங்கள் உங்கள் கையை ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு கற்றுக்கங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே சின்ன சின்ன விஷயந்தான், இதெல்லாம் சொல்கிறாங்களே நீங்கள் நினைக்கலாம். இதுதான் நமக்கு நாளைக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும். நம்ம கையை நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கணும், அதே மாதிரி நம்மளோட பொருள் நம்ம வச்சுக்கணும். சீப்பு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம ஃபேமிலியில் கூட வந்து ஷேர் பண்ணால் கூட அதுவும் தப்பு தான். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு தனி சீப்பு இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு தனி டவல், தனி தலகாணி இதெல்லாம் வச்சுக்கணும். அடுத்தவங்க தலகாணியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.